நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனல்ஸ் வழக்கமாக நமக்கு தெரிஞ்செல்லாம் தமிழ் சேனல் தான் பார்த்து கொண்டு போய் இப்போ நிறைய பேர் டிவி கூட பார்த்து எல்லாம் செல்ஃபோனு இப்போ எல்லாம் வந்துடுச்சு. நேஷ்னல் ஜியோகிராஃபி அப்படி ஒரு சேனல் வந்துச்சு ரொம்ப நாளுக்கு முன்னாடி. வைல்ட் லைஃப்லாம் பற்றி நிறைய காட்டில் போய் எப்படி வேட்டையாடுவது அந்த மாதிரியான விலங்குகளை பற்றி எல்லாம் ரொம்ப நிறைய பேருக்கு பிடிக்கும். உங்களுக்கு தெரியும், சில பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதெல்லாம் அப்போ நினைக்கிறேன், இப்போ மாறிடுச்சு. காட்டு விலங்குகளுடைய வாழ்க்கை முறையெல்லாம் பற்றி நிறைய பேர் படங்கள் எடுத்திருக்காங்க. இதை பற்றி நிறைய ஃபோட்டோ எடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும். வைல்ட் லைஃப் பற்றி நிறைய ஃபோட்டோ புக்கெலாம் நிறைய இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு விலங்குகளை வேட்டையாடக்கூடிய இருப்பாங்க பார்த்தீங்களா? வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்களே, துப்பாக்கிலாம் வச்சுப்போம். வயசான இன்னைக்கு தாத்தா பாட்டிலாம் கொஞ்சம் இருக்கும். அந்த காலத்தில் தாத்தா மீசை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய வீட்டில் பார்த்து துப்பாக்கி, எங்கள் தாத்தா போய் காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடுவார். என்ன பிடிப்பார்? எலியை பிடிப்பார். அப்புறம் வேற என்ன, கொக்கு, இது மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து போய் காலை வேட்டையாடும். வேட்டையாடுவது என்பது நான் சொன்ன மாதிரி எலியோ முயலையோ அதாவது மாதிரி கொக்கு நாரையை சுட்டு சாப்பிடுவது ஒரு விதமாக இருந்தாலும், வேட்டை என்பது ஒரு வீரனுக்கு வந்து பெரிய விஷயம். பெரிய பெரிய விலங்குகளை, அதுவும் கொடூரமான ஆபத்துகரமான விலங்குகளை வந்து வேட்டையாடுவது வந்து ஒரு சுவாரஸ்யம். இப்போ நீங்கள் கூட பார்த்துப்பீங்க, நிறைய பேர் இந்த வெளிநாடுகள்லாம் போய் இருக்காங்க, போய் வேட்டையாடுவாங்க. சிங்கம், புலி. நம்மால் ஒருத்தர் இருந்தார், அவரும் கூட வேட்டையாடுவதற்காக போனார். அவர் அப்படியே பாப்பா, உங்களுக்கு தெரியல, அதுக்கு நிறைய டைம் எடுக்கணும், நிறைய பயிற்சி, நீங்கள் நேரெல்லாம் போனால் அடிச்சு காலி பண்ணுவாங்களே. அப்படி பார்க்குறா, அங்கே பார்த்தா ஒரு பெரிய சிங்கம் நிறைய இன்னைக்கு செம்ம வேட்டை வெயிட் பண்றாரு. நிறைய குறுகி வச்சு நிற்கிற அப்படியே பார்க்குறாரு. கிட்ட வந்து போட்டு அது அவங்க தூரமா இருக்கு. புலி கிட்ட வருது, சாரி சிங்கம் வச்சுக்கலாம். சிங்கம் கிட்ட வர ஆரம்பிச்சிச்சு. தலைவர் அப்படியே குண்டை துப்பாக்கி வைத்து கொண்டு இருக்கிறார். புலி சிங்கம் கிட்ட வந்துச்சு. இவர் வந்து கரெக்டா பாக்குறாரு. ஒரு முக்கியமானதை மிஸ் பண்ணிட்டார். என்னது? ஆ, குண்டு இல்லை. நம்ம ஆளுங்க நிறைய பேர் தான். இவருக்கு ஒன்று வெளு வெளுத்து போச்சு. முடிஞ்சிடறான கதை என்ன பண்ணும், என்னையே வேட்டையாரு அம்மா வச்சு செய்யறேன் எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் ரெடியா இருக்கு. இவரு சிங்கத்துக்கு முன்னாடி முழங்கால் படிக்கிட்டார். அப்படியே நான் பேச போறதுதான், முழங்கால் படிக்கிட்டார். அப்படியே கதையோட ட்விஸ்ட் தான் செம்மையா இருக்கும். சிங்கம் என்ன பண்ணுச்சு, முழங்கால் படிக்கிட்டுருச்சு.
இப்போ இவர் எதுக்காக முழங்கால் படிக்கிட்டாரு? நீங்கள் ஒரு இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு யானை ஒரு ஜூவில் பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க. ஒரு பையன் உள்ள விழுந்துட்டான், எல்லாம் பயப்படுறாங்க. நான் யானை அழகாக தூக்கி அந்த பையனை, சின்ன பையனை தூக்கி வெளியே அவன் அம்மாட்ட கொடுத்துச்சு. நிறைய விலங்குகள், நம்ம நினைக்கிற மாதிரி விலங்குகள் கொடூரமான விலங்கு இல்லை. ஆனால் அந்த கதையோட டெஸ்ட் பாருங்களேன். தலைவர் வந்து எதை சுட பார்த்தாரு? சிங்கத்தை சுடுறதுக்காக குண்டு வச்சிருந்தாரு, துப்பாக்கி வச்சிருந்தார். அங்கே பார்த்தா குண்டு இல்லை. சரி என்ன பண்ணாரு? சரண்டர் ஆயிடலாம். சில பேர் அப்படி தான் சரண்டர் ஆயிடுறீங்க. சரண்டர் ஆயிடுறாரு. போயிட்டு முட்டிக்கால் போட்டார். சிங்கமும் முட்டிக்கால் போட்டுடுச்சு. இவர் கேட்குறாரு, நான் முட்டிக்கால் போடுறது என் உயிரை காப்பாத்துறதுக்கு, நீ எதுக்கு முட்டிக்கால் போட்ட? நான் சொஞ்சான், சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஜோம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஜெபம் பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். இயேசுவின் பிரியமானவர்களே, ரொம்ப அழகான என்னுடைய மூன்று வாசகங்கள். இன்னைக்கு தாத்தாம் பாட்டிகளை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சிந்தித்து கொண்டு இருக்கிறோம், யோசித்து கொண்டு இருந்தேன். இன்னைக்கு அவங்களாம் எப்படி ஜெபித்தார்கள். நான் சொன்ன மாதிரி பணம் காசுலாம் இல்லை, வசதி வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, வாழ்க்கை முறை ரொம்ப கடினமானதாக இருந்துச்சு, பெரிய சாப்பாடெல்லாம் இல்லை, வீடுகள்லாம் கூட பெருசாக இருக்காது. ஆனால் ஒன்று மட்டும் இருந்துச்சு அவங்ககிட்ட. இன்னைக்கு அவங்க தான் விட்டு செல்றாங்க. இந்த சொன்னாங்க இந்த நாடகத்தில் போட்ட மாதிரி ஜெபம் ஜெபம் தான் அவங்களுடைய மையமாக இருந்தது. அதனால தான் நான் யோசிப்பாங்களேன், அப்போல்லாம் நோயெல்லாம் இல்லை, பிபி சுகர்லாம் இல்லை, நிறைய நோய்கள்லாம் இல்லை, நிறைய சாப்பாடு வசதி பெரிய வசதிகள்லாம் இல்லை. ஆனால் மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி, சந்தோஷம் அப்படி இருந்துச்சு. இப்போ நாம வந்து நவநாகரிக வந்துட்டோம். ஒரு மாடர்ன் ஹீரோ அப்படிங்கிற சொல்றோம். மாடர்ன் ஹீரோ அப்படியே நம்ம தொழில் புரட்சி, சோசியல் மீடியா, அதுல தகவல் தொழில் வேற லெவல்ல இருக்கும். ஆனா இன்னைக்கு பாரு, ஊறுபட்ட பிரச்சனை இன்னைக்கு எல்லாம் எழுந்துலேருந்து காலைல இறங்க தூங்குறதுக்குள்ள, எழுந்துலேருந்து தூங்குறதுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இன்னைக்கு நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்புறம் நான் கூட யோசிப்பாங்க, இந்த மூன்று மாசம் என்ன சொல்ல வருது, ஜெபத்தை பத்தி எப்படி சிந்திக்கலாம், ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாமா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தகவல் பொறுப்பு ஒரு பக்கம் நெகட்டிவான, ஒரு பக்கம் பாசிட்டிவ் வச்சுக்கலாம். அதுவும் குறிப்பாக நம்முடைய கிறிஸ்தவர்கள், கத்தோலி நான் சொன்ன மாட்டேன், கிறிஸ்தவர்கள் பயங்கரமா நிறைய பேர் இப்போ அதை வந்து பயன்படுத்துவாங்க. நிறைய பாடல்கள், மெசேஜஸ்ஸு, டாக்ஸு, நிறைய லைவ் ப்ரோக்ராம் அப்படிலாம் வந்து நிறைய ஆங்காங்கே பாஸ்டர்ஸ், நிறைய குழுக்கள், நிறைய கோவில்களில் வழிபாடுகள், ஆராதனை என்று அடிச்சு தூக்குறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வயதானவங்க, நான் சொன்ன திருப்பி தாத்தா பாட்டி வந்து கோயில்லாம் வர முடியல. ஆனால் சில வீட்டில் சொல்லுவாங்க, பார்த்தா நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வீட்டுக்கு போனேன், பார்த்தா மாதா டிவி தானா, காலையில் போகிற மாதா டிவி நைட் தான் போனோம் ஃபுல்லாக ஃபுல்லாக நான் சொன்னால் ஃபுல்லாக அவங்க வந்து சொல்லுவாங்க ஃபுல்லாக எப்போ பாரு மற்ற டிவி பார்க்குறதுல மாறாக மாதா டிவி, மற்ற மாதிரியான உங்களுக்கு தெரியும் பிளஸ் இது மாதிரி நிறைய டிவிலாம் இருக்குது. அது இந்த சேனலில் போட்டு பாட்டுகள், இறை வார்த்தைகள், சாங்ஸ் இது மாதிரி இப்போ யூடியூப்ல நிறைய பேர் வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. லேட்டஸ்டான பாடல்கள்லாம் கூட இன்னைக்கு பாடி கொண்டு இருக்கிறாங்க.
அப்புறம் நான் கூட இந்த ஒரு காலத்தை வந்து ஜெப குழுக்களின் காலம். அங்கங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஒரு ஜெப குழுக்கள் தான். நிறைய பேர் ஒரு பக்கம் நம்ம பிஸியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு படித்தவர்கள் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெபக்கில் ப்ரேயர் குரூப்ல போய் ப்ரேயர் கேங்கில் போய் சேர்வது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரியானவங்களாம் இன்னைக்கு ஒரு ப்ரேயர் வார்ஷிப் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஜெபத்துல தங்களை இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கி. ஒரு பக்கம் இது, ஒரு பக்கம் நான் சொன்ன மாதிரி ஜெபத்துக்கு டைமே இல்லை, பயங்கர பிஸியா இருக்கு, அதுக்கு நேரம் எங்க இருக்கு சொல்லிட்டு தள்ளுற ஒரு கூட்டம் இருக்கிறார். நான் பாசிட்டிவா பேசுறேன் ஃபர்ஸ்ட். அப்பதான் இந்த ஜெபம்னா என்ன அப்படின்னு கேட்டா நீங்க அனைவரும் பல விதமான பதில்களை சொல்லுவீங்க. நான் சொன்னேன் இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு காலம். இந்த காலம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. இதுல வந்து நான் சொல்லுவேன் நெகட்டிவ் பாசிட்டிவ். நான் நெகட்டிவா பேச விரும்பல, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள். ஸ்கூல்ல சேர்க்கணும், காலேஜில் சேர்க்கணும், அல்லது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அல்லது வீடு வாங்கணும், நிறைய பேருக்கு வேலை வெளிநாட்டு போகணும், கடன் தொல்லை, அந்த பிரச்சனை, குடும்பத்தில் இன்னைக்கு மன பிரச்சனை, உடல் பிரச்சனை, நோய், அது இது லொட்டு லொசுக்கு. அப்ப அதெல்லாம் இன்னைக்கு இந்த ஜெபத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நாம் யோசிச்சு பார்த்தது ஒரு பிரச்சனைகளை தீர்க்கிற இடமாக இருக்குமோ? பிரச்சனைகள்லாம் தீர்க்கு போய் ஜெபம் பண்ணா போதும், உன் பிரச்சனை தீர்ந்து போயா, ஆ போ, உன் பிரச்சனை தீர்ந்தது. ஆகவே அப்படிக்காக இன்னைக்கு நிறைய பேர், நான் பொதுவாக சொல்றேன், எல்லாரையும் சொல்ல, பொதுவாக நான் சில இப்படி யோசிச்சு பார்க்கும்போது பிரச்சனைகளை தீர்க்கிற இடமாக இன்னைக்கு ஜெபங்கள் மாறிவிட்டதோ? இல்லை இப்படி கூட சொல்றாங்க சில பேர், இது வலி தீர்க்கும் ஒரு இடமாக, வலி தீர்க்கும். இப்போ எனக்கு வந்து நான் கொஞ்சம் குடிகாரன், நான் போதைக்கெல்லாம் அடிமையாயிட்டேன், எனக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்கிறது, நிறைய சொன்ன மாதிரி உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கு. ஆக இது வந்து என்னுடைய வலியை தீர்க்கக்கூடிய இடமாக அங்கே போய் ஜெபம் பண்ணனா வச்சுக்கேன், அந்த ப்ரேயர் குரூப் போனால் வச்சுக்கேன், அந்த கோயிலில் போய் ஜெபம் பண்ணிட்டு வச்சுங்களேன், அங்கே போனாலே எனக்கு வந்து என்னுடைய நான் சொன்ன பிரச்சனைகள், பிரச்சனையுடைய வலிகள், அதில் வேதனையிலிருந்து எனக்கு வெளிவரக்கூடிய, எப்படி ஒரு மாத்திரை போட்டால் ஒரு தலைவலி போதும், ஒரு மாத்திரை போட்டால் எனக்கு உடம்பு வலி போகிற மாதிரி இந்த ஜெபத்தம் என்ற ஒரு மாத்திரையை வந்து நான் ஜெபிக்கிற போதோ, அந்த ஜெப இடத்துக்கு போகிற போதோ என் பிரச்சனை தீர்ந்ததா அப்படின்னா, சில பேர் நிறைய கத்தி கத்தி ஜெபம் பண்ணுவது, கைத்தட்டி ஜெபம் பண்ணுவது, உதித்து கொண்டு ஜெபம் பண்ணும் போது நம்மளே அறிய அந்த நேரத்தை ஒரு ரிலீஃப். நீ பார்த்தீங்கன்னா சில பேர் ஐயோ என் உடம்பு இந்த நோயெல்லாம் போச்சுன்னுவாங்க. ஆனால் சைக்கலாஜிக்கலி சொல்கிறாங்க அது கொஞ்ச நேரம் தான், டெம்பரரி மொமெண்டரி சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பிரச்சனை அவன்கிட்ட இருக்காமா. இதை வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி நம்ம குறையா சொல்ல, நான் சொல்றது என்ன, அந்த ஜெபம் ஜெபம் வலி தீர்க்கக்கூடிய இடமாக. நான் எப்படி கூட யோசிச்சு பார்த்தேன், இன்னைக்கு இந்த ஜெபம் வந்து ஒரு கையூட்டாக கூட சில பேர் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எப்படி சில பேர் சொன்னாங்க, எவ்வளோ ஜெபம் பண்ற ஆண்டவரே, அந்தோணியாரே, மாதாவே, நீங்க மட்டும் இதை செஞ்சிருங்க, இந்த வருஷம் பாத யாத்திரைக்கு நான் நடந்தே வரேன், நீங்க மட்டும் செஞ்சிருங்க. அந்தோனியாரு நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டுடுறேன். பொதுவாக நான் பேசுறேன், கோவம் விளையாட்டா சொல்றேன் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நானும் கடவுளும் கூட ஒரு அக்ரிமெண்ட் போறோம். இதை நீங்க செய்யுங்க, இதை நான் உங்களுக்கு செய்யறேன். என் பொண்ணை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, அல்லது என் பொண்ணை டாக்டர் ஆக்கிடுங்க, நான் இது பண்றேன், நான் வீடை கட்டி முடிச்சிடுறேன், அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டுருங்க, நான் வேண்டதெல்லாம் நீங்க கொடுங்க, நீங்க கொடுக்கும் போது நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன். கையூட்டு அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு எப்படியும் கூட சில நேரங்கள் நம்முடைய ஜெபங்கள் இருக்கிறதோ அப்படின்னா, அப்ப ஜெபனா என்ன அப்படி ஒரு கேள்விதான் இன்னைக்கு மனதில் எழுகிறது. நம்மளாம் நிறைய பேர் ஜெபம் பண்றோம். ஜெபங்களில் சிறந்த ஜெபம் சொல்றான் திருப்படி தான் உன்னதமான, மிக உன்னதமான ஒரு ஜெபம். நான் சொன்ன இந்த ஜெபங்கள்ல பார்த்தீங்கன்னா வழி போக்கு கூட, அல்லது பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய, அல்லது கையூட்டு ஆகி இருக்கக்கூடியதெல்லாம் ஜெபமே இல்லை. ஜெபம் உள்ளார்ந்த விதத்துல ஆண்டவனோடு ஏற்படுகிற உறவு பரிமாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளார்ந்த விதத்துல ஆண்டவரோடு ஏறுகிற ஒரு உறவு பரிமாற்றம். நீ முதல் வாசகத்தை நீங்க எடுத்து வாசித்தீங்கன்னா ரொம்ப எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு இந்த வாசகம். மாதிரி இப்ப மதுரை வாயில சும்மா வச்சுங்க, கடவுள் இந்த ஊரை மதுரை வாயில அடிக்கணும்னு ஆசைப்படுற. ஏங்க ஐம்பது பேர் கூட இல்லையாடா? ஏடா பத்து பேரோட நல்லவன் இந்த ஊர்ல இல்ல, அஞ்சு பேரோட இந்த ஊர்ல நல்லவன் இல்ல. அப்ப அந்த ஊரு எவ்வளவு மோசமானதாக, அதான் அதனுடைய வெளிப்பாடு. எவ்வளவு பாவம் நிறைந்த ஒரு ஊராக அந்த ஊர் இருந்திருக்கும் என்றால் கடவுள் அந்த ஊரை அழிப்பதற்கு முயற்சிக்கிறார். இங்கதான் நான் வைக்கிறேன் அபிரகாம் அவர் வந்து நீங்க ஜெபம் நீங்க சொன்ன மாதிரி நான் எப்படி யோசிச்சு பார்த்தேன், எனக்காக மட்டும் ஜெபிக்கிறேங்க, நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு நோய் வரக்கூடாது, நான் வியாபாரம் நல்லா ஆகணும், என் வீடு கட்டணும், என் புள்ள ஃபாரின் போகணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும். இதுதானே இங்க இருக்க அத்தனை பேருடைய ஜெபம். இந்த மனிதனுடைய ஜெபம் பாருங்களேன். ஆண்டவரே எத்தனை முறை என்னை கோச்சிக்காதீங்க ஆண்டவரே, ஆண்டவரே இந்த ஒரு முறை ஆண்டவரே கோச்சிக்காதீங்க. தனக்காக அல்ல, அந்த ஊருக்காக. அதுவும் பாவம் நிறைந்த ஊர். ரோமைக்கு திருமுகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் மாசம், பாவத்தின் சம்பளம் மரணம். தீமை பொங்கி எழுகிறது. பாவத்திலே வந்த மக்கள் உழன்று போயிருக்கிறார்கள். அந்த மக்களுக்காக அபிரகாம் பரிந்து பேசுறாங்க. ஐயா இந்த முறை இந்த முறை ஒரு முறை சான்ஸ் கொடுங்களேன், அஞ்சு பேர் பத்து பேர். அப்புறம் நீங்க பாருங்க எவ்வளவு ஒரு டைலாக், ஒரு நண்பனை போல இங்கிருந்து பேசுறார், இங்கிருந்து, இங்கிருந்து இல்லை, இங்கிருந்து இல்லை. நம்ம நிறைய நேரம் இங்கிருந்தோம் இங்கிருந்தான் ஜெபம் பண்ணுமா சொல்றான். இங்கிருந்து பேசுறார், மனத்தளவில உள்ளத்திலே இருந்து. அதுதான் இன்னைக்கு நற்செய்தியோட பாக்குறீங்க. ரொம்ப அழகாக பையன் வந்து கேட்கிறான், ஏ நண்பன், இப்போ நீங்கன்னா நம்ம கதவை தட்டுறேன், எல்லாம் செல்போன் தான். செல்போன் பண்ணி கதவை தட்டுறான், வந்து தட்டி கொண்டே இருக்கிறான். படுத்தாச்சு, கதவு மூடியாச்சு, என் பிள்ளைங்க என் கூட இருக்காங்க, இறங்கிலாம் வர முடியாது. எத்தனை டைலாக் பாருங்களேன். ஆனால் அவன் விடாமல் தட்டி கொண்டே இருந்தான். நீங்க வசனம் சொல்ல மாதிரி அவன் அவனுக்காக கேட்டானா, எனக்கு பசிக்குது, என் பிள்ளைக்கு சோறு இல்லை அப்படின்னு கேட்டான். என்ன சொல்றான் வசனம் சொல்லுது, அவனை தேடி நண்பர்கள் வந்திருக்காங்க, கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றும் இல்லை, உன்கிட்ட இருந்த ஒரு மூணு அப்பம் கூடியா திருப்பி கொடுத்துட்றேன். நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் நான் அப்படித்தான் யோசிச்சு, ஆபிரகாமையும் அந்த நபரையும் கூட பார்த்தீங்கன்னா வழக்கமா அந்த ஜெபம் என்பது என்னன்னா இதான். இன்னைக்கு நமக்காக வேண்டுகிற போதுதான் சில நேரங்கள் இந்த ஜெபங்கள் கேட்கப்படுவதே இல்லை. இன்னைக்கு ரொம்ப அழகாக சொல்லுவோம், பெரிய பெரிய ஏழாம் ஊர்லாம் போங்க, இந்த சாலக்குடி போங்க, பெரிய பெரிய பாம்பேலாம் இந்த வச்சிருக்காங்க கரஸ்மேட்டிக்லாம் பரிந்துரையாளர் ஜெபம் சொல்றான். அவங்க ஒரு கூட்டம் ஜெபம் பண்ணிட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த மூணு நாள் ப்ரோக்ராம், இன்னைக்கு இருக்கிற இந்த வழிபாடு விடுதலை விழா, அந்த விழா சிறப்பாக நடைபெறும். இப்போ நம்ம கூட சொல்லுவோம், திருவிழா நடக்கும்போது கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுங்க, மழை வரக்கூடாது, எந்த பிரச்சனை, பரிந்துரை ஜெபம் சொல்றான். இந்த ஜெபம் வந்து ஒரு காமன், ஒரு பொது நன்மைக்காக ஜெபிப்பது. அந்த ஜெபம் கண்டிப்பா கேட்கப்படுங்க. இவனை ட்ரை பண்ணி பாருங்க. அவதான் நினைக்கிறேன், இந்த ஜெபத்தை நான் எப்படிதான் பார்க்கிறேன். இது ஒரு உறவு பரிமாற்றம், உள்ளத்தில் இருந்து வருவது, உதட்டில் இருந்து வருவது அல்ல. ஆனா இன்னைக்கு நான் யோசிச்சு பார்த்தேன், இன்னைக்கு இந்த ஜெபத்தை பற்றி பல சிந்தனை வருகிற போது அப்படியே இப்ப மேபி நீங்கெல்லாம் பூசைக்கு வந்திருக்கீங்க. நான் சொன்னேன், திருப்பலி மாதிரி ஒரு சிறந்த ஜெபம் இல்லை. மூன்று விதமா பிரிக்கிறாங்க மனிதர்களை. இங்க வந்திருக்க நீங்களே பார்த்து அது எதுக்கு நீங்க இருப்பாங்க. சில பேருக்கு நீ ஞாயிற்றுக்கிழமை சொன்ன, டேய் வேணா பைத்தக்காரா மேந்தி வாடா பூசைக்கு போகணும்டா, டேய் வாடா, வேற வேலையே இல்லை. அம்மா அம்மா ஒரு அம்மா சொன்னா, வீட்டுக்கு போனேன், அந்த பையன் பூசைக்கெல்லாம் வருது. இல்லை ஏன் வருது வீடு சந்திக்கும் போது அதை ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஃபாதர் லீவ். அவன் சொன்னா, நான் தூங்கணுமா ப்ளீஸ்மா, டெய்லி என்ன அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பிடுற. இன்னொரு அம்மா சொன்னாங்க, ஏன் உன் பையன் வரமாட்டான் கேட்டுச்சேன். இப்போதான் ஃபாதர் அவனுக்கு கிரிக்கெட் போகணும், கிரிக்கெட் கிளாஸ் போகிறான் காலையில், இப்போ சிலம்பம்லாம் கற்றுக்கிறான். ஆனால் நீங்கள் வந்து சப்ஸ்டியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சப்ஸ்டியூட் சில பேர் ஓகே போகணும், சாயங்காலம் பூசைக்கு போகிறோம் உட்காந்துருப்பாங்க பிள்ளைங்களாம் வந்து. இங்கே இருக்கிற உங்களில் கூட நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த திருப்பலியை? ஒரு கடன் திருப்பலி.
கடமைக்காக வந்து உக்காந்துட்டு போனோம். பல நேரங்கள் இன்னைக்கு வெளியே சொல்லலை, கோச்சிக்காதீங்க, நான் பொதுவாக சொல்றேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த ஞாயிறு திருப்பலி என்பது ஒரு கடன் திருப்பலி தான், கடமைக்காக. அதனால தான் நீங்க பாருங்க, எட்டு மணி பூசைக்கு நிறைய பேர் எட்டு மணிக்கு வர மாட்டீங்க. ஏன்னா அது ஒரு நாளைக்கு காலையில நீங்க போங்க, நான் சொல்றேன், சென்ட்ரல் ஸ்டேஷன் போங்க, உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் தராரு ஒருத்தர் நாலு மணிக்கு. நீங்களாம் எத்தனை மணிக்கு இருப்பீங்க? நைட் பன்னெண்டு மணிமே பத்துப்பீங்க. காலைல பத்து மணி முதல்ல வாங்கிப்பீங்களா? ஏன்னா அது முக்கியமான விஷயம். அது பூசை தானே, அதிகமாக பூசை போய் பார்த்துட்டு என்ன இந்த பூசை பார்த்துட்டு வந்தேன், பங்கேற்கவே இல்லை. நீங்கள் பார்த்துட்டு என்ன பூசை பார்க்கறதுக்கு என்ன டிராமாவா போடுறோம், டான்ஸ் ஆடுறோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் யோசிச்சு பார்க்குறேன், இன்னைக்கு இந்த ஜெபம் ஏன் இன்னைக்கு செயல்படவே இல்லை உங்களுக்கு எனக்கும்? பல நேரத்தில் நம்ம ஒரு கடமைக்காக ஒரு சாமியார் பூசை வைக்கணுங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு பூசை வச்சுட்டு போய் நான் முடிச்சுட்டு இன்னைக்கு காலை பூசை வச்சுட்டேன்ப்பா. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு நம்ம வந்து வெறுமனே கடமைக்காக ஈடுபாடற்ற விதத்துல இருக்காங்க. ஈடுபாட்டற்ற தன்மை ரொம்ப அழகாய் சொல்றான். ஈடுபாட்ட எத்தனை பேர் இதை இன்வால்வ் பண்றீங்க? ஒரு வீட்டில் ஒரு விஷயம், ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, ஸ்கூலில் ஒரு ப்ரோக்ராம், காலேஜில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் நாளைக்கு. நீங்க பாருங்க, நைட்டு பகல் உழைப்பீங்க பாருங்க. ஏன்னா அதுல நீங்க இன்வால்வ் பண்ணணும், அப்பதான் அது வெற்றி கிடைக்கும், அப்பதான் ரெக்கக்னேஷன் கிடைக்கும், அப்பதான் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அப்பதான் உங்க ஐ கிடைக்கும். அப்ப அதுல இன்வால்வ்மெண்ட் இருக்கு. யோசித்து பாருங்க, மனசுல கை வச்சு சொல்லுங்க பாலாம், எனக்கு எத்தனை பேர் இருப்பாங்க, நான் ரொம்ப முழுமையா இந்த பூசையில அப்படியே கலந்து ஆண்டவரோடு ஒன்றாகணும் ஃபாதர். பாதி பேர் தூங்கி இருப்பாங்க. இது வந்து தூங்குற இடம். நான் சொன்னேன், அதான் காரல் மார்க்ஸ் சொல்வார், மதம் ஒரு அபின்னு சொல்றார். ரிலிஜன் is opium. ஓபியம்னா வந்து அப்படின்னா தெரியல, ஒரு போதை மருந்து மாதிரி. அவன் வந்து உக்காந்தாலே போதும், அவனுக்கு எங்கே தான் தூக்கம் வரா சார். ஃபாதர் நீங்கள் பிரசங்கம் வச்சா அப்படியே தலை ஆடுது ஃபாதர், வீட்டில் கூட தூங்க முடியல ஃபாதர், நைட்லாம் தூங்கல ஃபாதர், அதுக்காகவே நீங்கள் பிரசங்கம் வைங்க ஃபாதர், நம்ம தூங்கணும். அவன் பாருங்களேன், இன்வால்மெண்ட் இல்லை, ஈடுபாட்டற்ற தன்மை. அப்ப எப்படி ஜெபம் உங்களுக்கு வேலை செய்யும்? வேலையே செய்யாது. ரெண்டாவது சொல்றான், நீங்க இருக்கிற நீங்க எல்லாம் அறிவு ஜீவிகள், நிறைய படிச்சிட்டீங்க, பயங்கரமா ஒரே செல்போனு, கூகுளு, ஜிடி சாட்டி பட்டா இன்னமும் நிறைய சொல்றான். இப்போ நிறைய புதுசு புதுசாக வந்துங்க, சார்ஜ் பெட்டா அது மாதிரி வந்து நிறைய வந்துச்சு, அப்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க, அப்படி தட்டணும்னு வந்துருச்சு. அறிவு ஜீவிகள் உட்காந்துருப்பானாம், என்ன ஃபாதரு சிங்கம் கதையை புலி கதைலாம் சொல்லியிருக்காரு, என்ன பிரசங்கம், என்ன பைபிளை பத்தி எதுவும் சொல்லவே இல்லையே. பல பேர் ஓடிட்டு இருக்கு உங்களுக்கெல்லாம். நீங்க வந்து அறிவுபூர்வமாக சிந்திப்பதால நீங்க வந்து இந்த பிரேயர் வந்து ஜெபத்துல வந்து உங்களை இணைத்து கொள்ளவே இல்லை. சொல்ல பல பேர் இருப்பாங்க, பெரிய டாக்டர்லாம் முடிச்சிருப்பாங்க, பெரிய ப்ரொஃபஸராக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்வை நீங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க சொன்ன செகண்ட் முதல்ல ஈடுபாட்டு தன்மை, ரெண்டாவது அறிவுபூர்வமா எல்லாத்தையும் நீங்க எல்லாத்தையும் அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்களேன், உங்களால வாழவே முடியாது. சில விஷயம் நீங்க அறிவுபூர்வமா யோசிக்க கூடாது. ஏன்னா சில நேரங்கள்ல எல்லாத்தையும் பார்த்தா You don't get answer for it. அதுக்கான பதிலே கிடைக்காது. அப்ப நீ சொல்றான், இது ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை, ஜெபம் ஏன் இன்வால்வ்மெண்ட் பண்ண முதல் ஈடுபாட்டத்தை, ரெண்டாவது அறிவுபூர்வமாக இது என்ன பண்ணுதுன்னா உங்களை உங்களை இணைப்பதற்கு தடையாக இருக்கு. நீங்க ஆயிரம் கேள்வி கேட்பீங்க, அவன் போனானா இது என்ன, இது வாசனை எப்படி சொல்லுது, அதையும் ஏன் அப்படி சொன்னார், ஏசு ஏன் எப்படி ஏன் சொன்னார், கேள்வி மேல கேள்வி கிட்ட உட்காந்துட்டு எதுவுமே கிடைக்காம வெளியே போவீங்களாம். அவன் தான் சொல்றாங்க. ரெண்டாவதும் கூட இன்னைக்கு ஏன் ஜெபம் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னா இதுதான். மூன்றாவது ரொம்ப அழகாய் சொல்றாங்க, ஜெபம் நம்மை மறப்பது, கடவுளோடு இணைப்பது, உள்ளாந்த வித மனதளவில மனதளவில வந்து கடவுளோடு இணைவதற்கான அற்புதமான இடம்தான் ஜெபம். அது எங்க போனா இருக்கலாம், பூசை மட்டும் இல்லை. நான் சொன்னேன், நீங்க வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணாலும் சரி, இது சொன்னாலும் அப்ப என்னை மறைக்கிற ஒரு பத்து நிமிஷம் தான். நீங்க ஜெபம் என்பது மணிக்கணக்காக ஜெபிப்பது அல்ல, பத்து நிமிஷம் நீங்க ஜெபம் உள்ளார்ந்த விதத்துல உருக்கமாக கடவுளோடு ஒன்றிணைவது, கடவுளுடைய குரலை கேட்பது, கடவுளிடம் உறவு வைத்துக் கொள்வது, கடவுள் பேசுவதை நீங்கள் காது கொடுத்து கேட்பது தான் ஜெபம். இதுக்கு பல டெபினேஷன் சொல்லலாம். அப்ப ஒரே விஷயம் புரிஞ்சிச்சு, இந்த இதயம், அதான் சொன்னேன், கதவு மூடப்பட்டு விட்டது. அவன் சொல்றான், கதவு is door is locked. நீங்களும் நானும் கூட காதுகளை திறந்து வைத்திருக்கோம், கண்ணை திறந்து இதயத்தை மூடிவிட்டோம். இந்த இறை வார்த்தை அன்னை மரியா தன் இதயத்துல சிந்தித்தால், அனைத்து வார்த்தை இதயத்தில் வைத்து சிந்தித்தால், இதுதான் ஜெபம். நீங்க நிறைய நேரங்கள்ல ம் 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 அந்த முடிஞ்சு சினிமா படம் பார்க்குற மாதிரி உள்ள போவே இல்லை, உள்ள போகணும். அங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், கடவுள் வந்து மேலே வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வைக்கிறார், விருந்துலாம் வைப்பாங்க, பர்த்டே விருந்து தானே. ஆகவே நம்ம சாத்தான் கூட்டங்களெல்லாம் கூப்பிட்றார், நீங்களும் விருந்துல வந்து கலந்துங்கன்றார். இது கதை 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 மாதிரி இருக்கும். ஒரு விருந்துனா எப்படி இருக்கும், எல்லாரும் ஜாலியாக டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு ஜாலியாக. நம்ம சாத்தான்கள் எல்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்க. கடவுள் கேட்குற, என்னையா என்ன பிரச்சனை, ஒரு விருந்து வச்சிருக்கேன், நல்லா செம்மையா அருசு விருந்துலாம் வச்சிருக்கேன், ஏன் ரொம்ப சோகமா இருக்கீங்க? கடவுளே எங்களுக்கு வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க இந்த மனிதர்கள். அது வேலையெல்லாம் என்ன வேலையெல்லாம் பண்ணிட்டாங்க, நாங்க தானே இந்த மக்களை பிரித்தாழ்வோம், கோத்து விடுவோம் பத்தியா. சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான், அவனை பத்தி இவன்கிட்ட சொல்றது, இவனை பத்தி அவன்கிட்ட சொல்றது, நிறைய குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்துவதுதான் சாத்தானுடைய வேலை. இப்ப அதெல்லாம் நாங்க பண்ண வேண்டியதில்லை ஆண்டவரே, இந்த மக்களை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தீய எண்ணங்களை விதைப்பது, கெட்ட எண்ணங்களை விதைப்பது, எப்படி அடுத்த அடிச்சுட்டு மேலே வருது, இது மாதிரி பல கெட்ட எண்ணங்கள் நம்ம அந்த மாதிரில மனிதனுடைய வாழ்வில் இதையெல்லாம் நாங்கள் தான் விதைப்போம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் எங்களுக்கு வேலை கொடுக்குது இல்லை, எல்லாம் அவங்களே பண்ணிக்கிறாங்க. அவங்களே என்ன பண்றாங்க, தங்களுடைய வாழ்வை அழித்து கொள்கிறான்னு சொன்னோம். நீ அவங்க கூட யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு அழிவு, இன்னைக்கு முதல் வாசகத்துல சோதோம் கொமோரா என்ற அந்த ஊரை கடவுள் அழிக்கிறார். அழிவுக்கு காரணம் கடவுளா? இல்ல. நான் சொன்னேன் இன்னைக்கு கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைகள் ஆண்டவர் சொல்றார். அப்படியான ஆண்டு எப்படிங்க அழிச்சிருப்பார்னா, அந்த அழிவை அவர்கள் வருவித்து கொள்கிறார்கள். பாவம் நான் சொன்ன மேலோங்கியது, தீமை அதிகரித்தது, அதோடைய கொடூரம் தான் அந்த ஊர் அழிந்து போவதற்கான காரணமாய் அமைந்தது. இன்னைக்கு கூட நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம இன்னைக்கு இயேசுடைய ஜெபத்தை நாம இந்த பரலோக தந்தையை நோக்கி ஜெபிக்கிறான். என் தந்தை சொல்ல, நம் தந்தை, ஆ ஃபாதர், நம் தந்தையை நோக்கி ஜெபிங்க அப்படின்ற. அப்புறம் அவரே கூட பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபிஷா இல்லவே இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் கூட இன்னைக்கு உலகத்தை கூட்டி கழிச்சு பார்த்தா, முதல்ல சொன்ன எது முக்கியம்? இன்னைக்கு நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிகள்லாம் இன்னைக்கு அவங்க விழா எடுத்து கொண்டு இருக்கிறோம். நம்ம நிறைய விஷயங்களை கற்றுனா அவங்க கூட நம்ம நிறைய விஷயங்கள், இது நான் சொன்னது ஜெபம். அவங்க பாருங்க டெய்லி பூசைக்கு போவாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் சொன்னார், அந்த மகன் என்னோட காரில் கூட்டு போனார். அது எங்கள் அப்பா தொல்லை தாங்க முடியல ஃபாதர். என்ன இந்த பயிர் புக் எடுத்து போகிறான், ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணார் வேலை, எட்டு மணிக்கும் முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் அந்த யார் நாமநாள் ஜெபம், மாதா நாமநாள் ஜெபம், ஆரோக்கிய மாதா நாம ஜெபம். அதை நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அவர்கிட்ட ஒரு பத்து நிமிஷம். எனக்கெல்லாம் அந்த ஜீசஸ் வந்து மனசுல இருக்காது, அதை சொன்னேன் என்கிட்ட தாங்க முடியல ஃபாதர். அப்ப நான் சொன்னேன் அவர்கிட்ட, எங்க அவர் வயசாயிடுச்சு, இல்லை அவரு கட்டாயப்படுத்துறாரு, என் பொண்டாட்டி உட்கார சொல்றாரு, என் பையனை உட்கார சொல்றாரு, கம்பல்சரியா ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜோம் பண்ணி ஆகணும்னு ரொம்ப தொல்லை பண்ண அவரை டார்ச்சர் தாழ முடியல ஃபாதர் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நானும் கூட இன்னைக்கு ஜெபம் என்பது நீண்ட நேரம். இன்னைக்கு எல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஆயிடுச்சு, உலகமே இன்னைக்கு மாறி போச்சு. அப்ப நான் சொல்றேன், ஜெபம் நமக்கு அவசியம். அந்த அவங்க அப்பா பண்றது வந்து கொஞ்சம் நீண்ட பிரச்சனையா இருக்கும், மேபி அவருக்கு அது ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான். அவர் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது நான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு நான் நீங்க காலை எழுந்தது இரவு தூங்குற எவ்வளவு வேலை செய்யறீங்க, எவ்வளவு விஷயங்களை நீங்க ஈடுபடுறீங்க, எத்தனை மணி நேரம் நம்ம எல்லாம் இந்த செல்போன்ல முழுகி போயிட்டோம், ரீல்ஸ் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நானும் தான். ஆனா அதற்காக கடவுளுக்கான ஒரு பத்து நிமிஷத்தை உங்களால கொடுக்க முடியுதா? அதான் இன்னைக்கு பிரச்சனை. நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்க இங்கிருந்து பதில் கேட்க ஆரம்பிக்கிறீங்க, முடியவே முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் பதில் வராது. சம் ஏதாவது குறைஞ்ச சில விஷயங்களுக்கு நீங்க ரொம்ப அறிவுபூர்வமா, சில விஷயங்கள் முடியாதுங்க, என்னால முடியாது அப்படித்தானே போங்க, அவரை தேடுங்க, தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்க, கேளுங்கள் கூட. நம்ம கேட்கறதே இல்லைங்க.
கேட்கிறதே இல்லை. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜெபமே இன்னைக்கு ஜெபம் மற்ற ஒரு வாழ்வு. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய பேர் ஜெபமே தெரியலங்க. புதுநலம் வாங்குறான் பையன், அதுக்கப்புறம் பாவம் செஞ்சா ப-, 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 ப-ன்றான். ஒரு அருண் மாதிரி ஜெபம் தெரியல, ஒரு ஆஃபாத தெரியல. அப்பாங்களே நமக்கு அந்த ஈடுபாடு இல்லாம போச்சுங்க. நீங்க போகணுங்க, நீங்க தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. நான் வந்து இந்த பிராமின் பசங்களையும் இந்த மதரசா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பாய் பசங்க படிப்பாங்க பாருங்க, என்ன மாதிரி படிக்கிறாங்க, திருக்குறளை கரைச்சி குடிச்சிருக்காங்க. நம்ம துண்டு பையங்க, பொண்ணுங்க இப்ப பொண்ணு படி இந்த, இந்த பூந்தமல்லியில வச்சிருக்காங்க, தலையில குல்லாம் போட்டு எல்லாம் வாண்டுங்க. அவ்வளோ அழகாக அந்த மதத்தினுடைய நூலை கரைத்து குடித்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க நான் எங்க அப்பா அம்மா எனக்கு கத்து கொடுத்தாங்க, இங்க இருக்கிற உங்களுக்கு கத்து, நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கத்துறீங்களா? எத்தனை பிள்ளைங்க இன்னைக்கு ஜெபம் செய்வாங்க? எத்தனை பிள்ளைங்க திருப்பலி ஜெபம் தெரியும்? அதெல்லாம் விடுங்க, சாதாரண ஒரு தந்தை மகன் தூய ஆவி போட்டு ஒரு அருள் மாதிரி ஒரு ஆஃபாத தெரியுமா? ஏன்னா நீங்க பழக்கப்படுத்தல இல்லைங்க. இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு பழக்கப்படுத்தி கொள்ளணுங்க. ஒரு குடும்ப ஜெபம் நம்மளாம் இன்னைக்கு எங்க வீட்டுல நான் பெருமையா சொ-, சோறே போட மாட்டாங்க எங்க வீட்டுல எங்க அப்பா. நம்ம ஜெபம் பண்ணல அப்படின்னா முடிஞ்சு சாப்பாடுல. அதனால தான் நான் இன்னைக்கு ஒரு சாமியார கூட இருக்குன்னு நினைப்பேன். பேச தெரியாத இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறேன். அப்போ விதைத்தது விதைத்தது நல்ல விதை முப்பது அறுபது நூறு மடங்கு. இன்னைக்கு பழக்கப்படுத்த வேண்டிய விஷயங்களை நீங்க பழக்கப்படுத்தாம விட்டீங்க. அதனாலதான் இன்னைக்கு பிள்ளைகள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு பையன் நேற்று வீட்டுக்கு போயிருந்தேன், அவனோட பேசி கொண்டு அப்பா சொல்ற பத அவ்வளவுதான், அவன் இப்ப டென்த்து படிக்கிறான், அவன் வளர்ந்துட்டான் வச்சுங்களேன், இனி நான் மட்டும் ரொம்ப பேச முடியாது ஃபாதர், ஏன்னா அவன்லாம் வளர்ந்துட்டான், மதிக்க மாட்டான். பாத்தீங்கன்னா எங்க போகுது பாருங்க, இன்னைக்கு எப்படி உலகம் போய் கொண்டு இருக்கிறது. அப்ப நீங்க அவன் நல்ல ஸ்கூல்ல போகணும், வெரி குட், ஆங்கிலம் நல்லா படிக்கணும், நீங்க சொன்ன ஜேஇ நீட்டு அது லொட்டு லோசுக்கு லயோலா காலேஜ் எம்எஸ்டபிள்யூ அது இது படிங்க, பெரிய வேலை வாங்கி கொடுங்க. ஆனா பாருங்க, சில நேரத்துல எந்த முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் தவறி போறான். ஏன்னா அவனுக்கு நீங்க கொடுக்க வேண்டியதை விதைக்கலைங்க. கடவுள் பயம், கடவுளை தேடணும், ஆண்டவரோடு இருக்கணும், ஜெபம் பண்ணணும், பூசைக்கு போகணும். அதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைகளின் பிள்ளைகள் பண்ண இன்னைக்கு நிறைய வீடுகள்ல சந்திக்க போனா ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோயிலுக்கே வருது இல்லை பிள்ளைங்க, ஒண்ணுமே தெரியல. இப்ப நான் போறேன், எனக்கு ஒரு குட் மார்னிங் கூட சொல்ல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம அந்த காலத்தை பார்த்தா ஃபாதரை பார்த்தா என்ன சொல்லுவீங்க? தோத்திரம் ஃபாதர். நான் வருத்தப்படல, ஏன்னா இது நீங்க விதைக்கலன்ற பசங்க மதிக்கவே மாட்டேது. ஃபாதர் அவரு என்ன, அப்ப என்னையும் ஒரு சிஸ்டர் நீங்க மதிக்கணும். அப்ப இது மதிக்கணும், உங்க வீட்டுல வர பெரியவங்களை மதிப்பாங்களா? தாத்தா வந்திருக்காங்க, பாட்டி வந்திருக்காங்க, பெரிய மாமா வந்திருக்காரு, வாங்க மாமா வாங்க தாத்தா உட்காருங்க. இன்னைக்கு கூப்பிட கூட தெரியலையே. சட்டையை பண்ண போய் உள்ள ரூம்ல உட்காந்து ஒன்று செல்போன் ஓடிட்டு ஆமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். அப்போ சில சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம கற்றுத்தர மறந்து விட்டோம். இதுதான் இந்த ஜெபம். இந்த ஜெபம் வந்து உங்களுக்கு பலவற்றை ஆண்டவர் கற்றுத்தராத்தான். அவர் அவங்க கற்றுக் கொடுத்தாரு பாருங்க, எங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டாங்க.
கற்றுக் கொடுத்தார். அதான் இன்னைக்கு நீங்களும் கூட இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபம் ஜெபித்து கொண்டிருக்கும். அவன் நினைக்கிற இந்த ஜெபம் நீ நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன், எது உங்களுக்கு பிடிச்சி எடுத்துங்க. பல நேரங்களில் முக்கியமானது, முதன்மையானது கடவுளை தேடுவது, கடவுளோடு உறவு கொள்வது. நீங்க கடவுளோடு உட்காருங்களேன், ஜெபத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. இன்னைக்கு மெடிடேஷன், யோகா இன்னைக்கு நிறைய பேர் சொல்றோம். உடம்புல நோய் வேணாவா, நோய் வரக்கூடாதா, உட்காருங்க, போய் ஜெபத்தில் உட்காருங்க. நீங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அது போய் உட்காந்தா அது வேற செய்யாது. நீ கடவுளோடு அமரணும். ஒரு பத்து நிமிஷம் சைலண்டா உட்காருங்க, கடவுளை நினைச்சு பாருங்க. ஜெபம் தான் முணுமுணுக்கும் தேவையில்லை. கடவுளை நினைப்பதே ஜெபம் சொல்றான். கடவுளை நினைப்பதே ஜெபம். நீங்க உட்காந்து அந்தோனியார் ஜெபத்தையும் ஆரோக்கியமா ஜெபத்தையும் மனமடப்பணமா சொல்லணும் நான் சொல்லவே மாட்டேன். கடவுளுக்கு அங்க நேரத்தை ஒதுக்குகள் சொல்றேன். இருபத்தி நாலு மணி நேரத்தை எவ்வளோ நேரங்கள் நாம் வீணடித்து கொண்டு இருக்கிறோம் கடவுளுக்காக. அவருடைய ஆண்டவருடைய சந்நிதியில இந்த அரை மணி நேரம் ஒரு பூசை, அந்த பூசைக்கே இன்னைக்கு நிறைய பேர் வர முடியல. ஆனா நாளைக்கு காலைங்க ஏழு மணிக்கு பாருங்க, ஆறு மணிக்கு பிள்ளை எழுப்பி விட்டுருங்க, ஏன்னா அந்த வண்டி போயிடும். அப்ப அதுக்கு தர முக்கியத்துவம் கண்டிப்பா படிக்கணும், எனக்கு முக்கியம். ஆனா அதை விட ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மறைக்கல்வியோ, ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு திருப்பலிக்கோ, அப்ப என்னன்னா நீங்க எதெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலையோ மற்ற விஷயம்லாம் அவங்க வந்துருது. அந்த பிசா சாத்தான் சொல்றான் பாத்தியா, நாம விதைக்கணும், வே வேலை இல்லை, நீங்களே விதைச்சுக்கிறீங்க. நீங்களே இன்னைக்கு வந்து அழிவை தேடி கொள்ளுகிறீங்க. அதனாலதான் நிறைய பேர் இன்னைக்கு வாழ்வை துளைத்து போன, சின்ன வயசுலேயே தேவையில்லாத பழக்க வழக்கு, சின்ன வயசுலேயே வாழ்க்கையை உழைத்து போன, இருபது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுல பல பேர் காணாம போயிட்டான். எங்க போனான்? தொலைஞ்சு போச்சு வாழ்க்கை. ஏன்னா அவனுக்கு சரியான வாழ்க்கையை நம்ம காட்டல, கத்து கொடுக்கல. தான் ஜெபம். ஆகவே எனக்கு ஜெபத்தை சரியான முறையில புரிந்து கொண்டு என்றால், ஜெபம் என்பது புதுமைகள் நடக்கிற இடம் இல்லை. ஜெபம் என்பது பயங்கரமான அட்டகாசம். ஜெபம் அமைதி, ஆண்டவன் உடன் இருப்பது, அப்படி உடனிருப்பை உணர்வது, அதை அனுபவிப்பது. அப்படியான ஒரு ஆழ்ந்த உறவு பரிமாற்றத்துல நாம் வளர அருள் வேண்டுவோம்.